ஸ்ரீமாத்ரே நமக. வைகாசி விசாகம் ரொம்ப ஒரு சிறப்பான அமைப்புகளை கொண்ட ஒரு தெய்வ சக்தி கொண்ட நாள். இந்த வைகாசி விசாகத்தன்று விரதம் இருப்பவர்களுக்கு அவர்கள் நினைத்த காரியங்கள், நினைத்த விஷயங்கள் கைகூடும். அதிலே ரொம்ப குறிப்பாக திருமண தடை, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், இல்லை ஒரு வேலைக்கு நம்ம முயற்சி பண்ணுறோம் அப்படி சுப தடைன்னு சொல்லுவாங்க. ஒரு சுப விஷயங்களில் தடை ஏற்பட்டால் இந்த வைகாசி விசாகத்தன்று விரதம் இருந்தால் அதுக்கான முழு பலனை நான் பெற முடியும். சரி, வைகாசி விசாகத்துக்கு என்ன சார் சிறப்பு அப்படின்னா, ஒவ்வொரு தமிழ் மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில் வரக்கூடிய நட்சத்திர நாட்களே ஒவ்வொன்றும் சிறப்பு. இப்போ சித்ரா பௌர்ணமி என்று வரக்கூடியது வந்து சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி ஒவ்வொன்றும் வந்துகிட்டே இருக்கும். அதில் வந்து வைகாசியை பொறுத்த மட்டும் வைகாசி பௌர்ணமி என்று வரக்கூடியது விசாக நட்சத்திரம். இந்த வைகாசி விசாக நட்சத்திரத்துக்கு ஒரு சிறப்பு என்னன்னா, முருகப்பெருமானுடைய அவதாரம் நடந்தது விசாக நட்சத்திரத்தில். அவர் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டாரே ஒழிய கார்த்திகை நட்சத்திரம் முருகனுடைய நட்சத்திரம் இல்லை. முருகப்பெருமான் பிறந்தது விசாக நட்சத்திரத்தில். அதனால தான் சொல்லுவாங்க விசாக நட்சத்திரம் வந்து முருகனுடையதும்பாங்க. அதே போல் விசாக நட்சத்திரத்துக்குடைய அதிபதி யாருன்னா குரு பகவான். அந்த குருவுடைய பரிபூர்ண தன்மையை கொடுக்கக்கூடியது அந்த விசாகம். முருகப்பெருமானுடைய அவதாரம் நிகழ்ந்ததும் விசாக நட்சத்திரம். அதாவது முருகனுடைய பிறந்த தினம் இந்த வைகாசி விசாகம். அதாவது வைகாசி விசாகத்துடைய அந்த தாத்பரிய நிலை, அந்த விழாவுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, முருகன் பிறந்த நாள், முருகனுடைய பர்த்டே அப்படின்னு அர்த்தம். அதனால் முருகப்பெருமானை அன்று நாம் விரதம் இருந்து வணங்கும் போது அவருடைய அந்த ஆகர்ஷண தன்மைகள், அவருடைய சக்திகள் நமக்கு கிடைக்கும். நமக்கு வரக்கூடிய தடைகள், குழப்பங்கள் நீங்கி நம்ம வெற்றி மேல் வெற்றி பெற முடியும். வெற்றி வேலன் வெற்றியை தருவார். இந்த விசாக நட்சத்திரத்தை அன்னைக்கு வரக்கூடிய அந்த விசாகத்தன்று நாம் எப்படி விரதம் இருக்கணும்? வைகாசி விசாகத்தன்று முடிந்தவர்கள் 2 வேளை உணவு எடுக்காமல் இருந்து மாலை நேரத்தில் முருகப்பெருமானை போய் கோயிலில் பூஜையெல்லாம் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வந்து விரதம் முடிப்பாங்க. முடியாதவர்கள் ஒரு வேளை மட்டும், அதாவது காலையில் மட்டும் ஏதாவது பழங்கள் ஏதாவது சாப்பிட்டு மதியம் சாப்பிடாமல் இருந்துட்டு இரவு வந்து முருகப்பெருமானை தரிசனம் பண்ணி விரதம் இருப்பாங்க. சில பேர் வந்து நீர் ஆகாரங்கள் மட்டும் பருவாங்க. பால், பழ ஜூஸுகள், அது மாதிரி நீர் ஆகாரங்கள், நீர் சம்மந்தமானது சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. நமக்கு எவ்வளவு முடியுமோ அந்த அளவு விரதம் இருந்தால் போதும். ஆனால் முருகனுடைய நாமத்தை நாம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். கந்த சஷ்டி படிக்கலாம், திருப்புகழ் படிக்கலாம், கந்தர் அனுபூதி படிக்கலாம், அல்லது முருகப்பெருமானுடைய வரலாறை சொல்லக்கூடிய கந்த புராணம், முருகர் எப்படி பிறந்தார், அவர் எப்படி வளர்ந்தார், அவர் எப்படி சூரபத்மனை வதம் செய்தார், எப்படி தெய்வானையை கல்யாணம் பண்ணார், எப்படி வள்ளியை திருமணம் செய்தார் அப்படிங்கிற முருகனுடைய வரலாறை சொல்லக்கூடிய கந்த புராணம். அந்த முருகனுடைய கந்த புராண பாடல்களே படிக்கலாம். எதுவுமே முடியலை அப்படின்னா முருகா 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 முருகப்பெருமான் நாமத்தை சொல்லிட்டே இருக்கலாம். புகழ் நாமம் செவிக்கேற்ப நான் அவன்றியத்தை பெறலாமே நல்வினையை.
ஒரு நாமத்தை கேட்குறது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குதோ அதை விட மகிழ்ச்சி என்னென்னா அந்த நாமத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்குது. அந்த வகையில் நம்ம முருகனுடைய நாமத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். இப்போ ஒவ்வொரு தெய்வத்துடைய பக்தர்களும் பார்த்தீங்கன்னா, இப்போ சிவ பக்தர்கள் சிவசிவா சிவசிவான்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. யாரையும் கூப்பிட்டா சிவான்னு தான் கூப்பிடுவாங்க. அம்பாளுடைய பக்தர்கள் சக்தி அப்படிம்பாங்க, வாங்க சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. முருகனுடைய பக்தர்கள் சொல்லுங்க முருகா, என்ன முருகா அப்படிம்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அந்த தெய்வத்துடைய நாமத்தை சொல்ல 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 அந்த தெய்வத்துடைய பரிபூர்ண அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். இப்போ பூ மாலை வாடிடும், ஆனால் பா மாலை வாடாது. நம்ம சொன்ன அந்த மந்திரங்கள், இறைவன் நாமங்கள் மாறாது. அதனால தான் பாடல்கள் படிக்கும்போது நமக்கு ஒரு உணர்வுகள் ஏற்படுது. இந்த இறை நாமத்தை சொல்ல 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 நம்முடைய கர்ம பலன் குறையும், நம்முடைய பாவங்கள் விலகும். அந்த வகையில் முருகனுடைய நாமத்தை சொன்னால், வைகாசி விசாகத்தன்னைக்கு சொன்னால் நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த நினைத்த காரியம் நடக்கும். என்ன ஒரு வேலைகள் செய்து கொண்டு இருந்தாலும், பல் தேய்ச்சிக்கிட்டு இருந்தாலும் சரி, குளிச்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, இல்லை தூத்து தொளிச்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, சமையல் பண்ணிக்கிட்டு இருந்தாலும், என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாலும் முருகா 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 முருகனுடைய நாமத்தை சொல்லிட்டே இருக்கணும். இல்லை ஓம் சரவண பவ, உங்களால் என்ன உங்கள் பேர் என்ன வருதோ அது, இல்லை வெற்றிவேல் முருகா வெற்றிவேல் முருகா, என்ன ஒரு முருகனுடைய நாமத்தை சொல்லிட்டே இருந்தால் அந்த முருகனுடைய நாமத்தால் நமக்கு அந்த சக்தி கிடைக்கும். அதுவும் முருகனுக்கு உகந்த வைகாசி விசாகத்தன்று அவர் விரதம் இருந்து அந்த நாமத்தை சொன்னால் ரொம்ப சந்தோஷம். முருகனுடைய சந்தோஷ பார்வை நம்ம மேலே விழுவும், நாம் நினைத்த காரியங்கள் வெற்றி பெற முடியும். அதனால் இந்த வைகாசி விசாகத்தன்று நீங்கள் எல்லோரும் விரதம் இருந்து முருகனுடைய அனுக்கிரகம் பெறணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி.